வணக்கம், உங்களை Tamil News Gateway சேனலுக்கு வரவேற்கிறோம். வங்கதேசத்தினர் இனி இந்தியா வர முடியாத நிலை. வங்கதேச அரசியல் தலைவரின் திமிர் பேச்சால் இந்தியா கடும் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை துண்டாக்குவோம் என வங்கதேசத்தில் இருந்து வெளியான மிரட்டல் பேச்சு மத்திய அரசை கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கியுள்ளது. இதன் காரணமாக இந்தியாவுக்கான வங்கதேச தூதரை நேரில் வரவழைத்து வெளியுறவுத்துறை கடும் வார்னிங் வழங்கியுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்துடன் ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்த காலத்தில் நல்லுறவு நிலவி வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு அவரது ஆட்சி கவிழ்ந்ததையடுத்து அவர் தற்போது இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். தற்போது வங்கதேசத்தில் இடைக்கால அரசு செயல்பட்டு வருகிறது. இந்த அரசின் தலைமை ஆலோசகராக முகமது யூனுஸ் உள்ளார். இவர் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துள்ளதாகவும் பாகிஸ்தானுடன் சேர்ந்து இந்தியாவை சீண்டி வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் வங்கதேசத்தில் உள்ள இந்து சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்களும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் வங்கதேச தேசிய மக்கள் கட்சியின் மூத்த தலைவர் ஹஸ்னாத் அப்துல்லா, இந்தியாவின் எதிரிகளுக்கு வங்கதேசத்தில் அடைக்கலம் கொடுப்போம், இந்தியாவின் 7 சகோதரி மாநிலங்களை இந்தியாவிலிருந்து பிரிப்போம் என்று வெளிப்படையாக மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த வெறுப்பு பேச்சு இந்தியாவை கடும் கோபத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக டெல்லியில் உள்ள இந்தியாவுக்கான வங்கதேச தூதர் ரியாஸ் ஹமிதுல்லாவை மத்திய வெளியுறவுத்துறை நேற்று நேரில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பியது. அப்போது வங்கதேசத்தில் இந்திய தூதரகத்திற்கு போதிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், இந்தியா எதிர்ப்பு பேச்சுகளை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும், இல்லையெனில் இரு நாடுகளின் உறவு பாதிக்கப்படும் என்று இந்தியா தெளிவான வார்னிங் வழங்கியுள்ளது. அதே நேரத்தில் இந்தியா தனது முதல் பதிலடியாக டாக்காவில் செயல்பட்டு வந்த இந்திய விசா விண்ணப்ப மையங்களில் 3 மூடியுள்ளது. ஜமுனா ஃபியூச்சர் பார்க் பகுதியில் உள்ள விசா மையம் பாதுகாப்பு காரணங்களால் நேற்று மதியம் மூடப்பட்டது. இதன் காரணமாக வங்கதேச மக்கள் இந்தியா வர விசா பெறுவதில் கடும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவ சிகிச்சைக்காக ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான வங்கதேச மக்கள் இந்தியா வந்த நிலையில் தற்போதைய இந்த முடிவு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. இந்தியா வங்கதேச உறவில் இனி என்ன நடக்கப் போகிறது? அடுத்தடுத்து மேலும் கடும் நடவடிக்கைகள் வருமா? இந்த பரபரப்பான அரசியல் செய்திகள் குறித்து உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் இப்படிப்பட்ட முக்கிய செய்திகளை உடனுக்குடன் அறிய Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
Bangladeshis can no longer come to India. India's check imposed due to the what ambassador summoned and warned.